Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முத்தழகு சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முத்தழகு அஞ்சலி இவங்களோட குழந்தைங்களோட ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னா, முத்தழகு கையில் இருக்கிற குழந்தை உடனே அழுவ ஆரம்பிச்சு. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறப்போ டைரக்டர் சரி வேறு யார்கிட்ட எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலி கிட்ட அந்த குழந்தைய கொடுத்தோன்னே அஞ்சலி அந்த குழந்தை வந்து ரொம்ப ஹாப்பியாக சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்துட்டு டைரக்டர் என்ன சொன்னால், அம்மாட்ட போனோடனே ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே முத்தழகு ஃபேஸ் ரொம்ப வாடிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி முத்தழகு கலாய்க்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்தழகு பூமி ரெண்டு பேர் வந்து ரூமில் இருக்கிறப்போ கரெக்டாக குழந்தைய வந்து கொடுக்குறாங்க. குழந்தை வந்து கொடுத்தோன்னே வந்து முத்தழகு அந்த குழந்தைய தூக்காமல் எந்திரிச்சு போகிற மாதிரி லைட்டாக காமிச்சிருக்காங்க கொஞ்சம் சோகமாக. இப்போ என்ன சொல்லுவாருன்னா பூமி, இது மாதிரி குழந்தை வந்து உங்களை தான் தேடுது போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்திரிச்சு போனாலும் தேடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாய்ச்சி அவங்க சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா குழந்தை கரெக்டாக அழுகுது. அது மட்டும் இல்லாமல் அம்மான்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி ஃபஸ்ட் டைம் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஹாப்பியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டுருச்சுல்ல அம்மா அப்படின்ட்டு, அதனால் வெறித்தனமாக செம்ம ட்விஸ்ட்டாக மாறப்போது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.